தமிழ்நாடு முழுவதும் எல்லா பள்ளிக்கூடங்களின் வாசலிலும் கஞ்சா விற்பனையாகிறது. கஞ்சா மட்டுமல்ல, ஆசிரியரே வகுப்பு வரும்போது கஞ்சா போட்டுக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் கஞ்சா போட்டுக்கொண்டு அந்த மாணவர்களை அழைத்து கால் பிடிக்க சொல்லுகிறார், காலை தடவிவிட சொல்லுகிறார். எப்படி மாணவர்கள் படிப்பார்கள்? ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது கிருஷ்ணகிரி இந்த மாவட்டத்தில் சீனிகிரி பள்ளி, ஒரு பள்ளியில் மாணவர்களை வீட்டில இருந்தே வாரியெல்லாம் எடுத்து வந்து பெருக்க சொல்றார்கள் ஆசிரியர்கள். இது நடந்த உண்மை. இந்த பள்ளி சீனிகிரி கிராமம் கேன் தொட்டின்னு ஒரு பள்ளிக்கூடம், கேன் தொட்டி. அதுல மதிய உணவு சாப்பிட்ட பிள்ளைகள் அந்த பள்ளி விழுந்து சாப்பிட்டதுனால 24 மாணவர்கள் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டார்கள். தேன்கனிக்கோட்டை செட்டி கிராமத்தில் அங்கு பாத்தீங்கன்னா சாலைகளே கிடையாது. மாணவர்களும் நடந்தான் போறாங்க, எல்லாரும் நடந்தே தான் போறாங்க. ஆனா அங்கு சாலைகள், இந்த ஊரில் தேன்கனிக்கோட்டை இந்த கிராமத்தில் சாலை போடவில்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துகிறார். சென்னையிலே கார் ரேஸ். இங்க காலால் கூட நடந்து போக முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.